ஹே கார்த்திக், பரவாயில்லையே, உனக்கு கல்யாணம்லாம் ஆயிட்டு இருக்கு. அவ பேர் என்ன?
ஆர்த்தி.
வணக்கங்க.
உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு உங்க அம்மா போயும் போய் ஒரு பட்டிக்காட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க போல.
சும்மா தேவையில்லாம பேசாத ஷில்பா.
நான் அப்படிதான் பேசுவேன். நான் உன் மாமா பொண்ணு. வீடு ஏறி மட்டும் என்ன பொண்ணு கேட்க தெரிஞ்சதுல அப்புறம் என்ன?
ஓ, இவர் தான் கார்த்திகா? உன்னை கல்யாணம் பண்ணால் ஒரே நாளில் பெரிய பணக்காரனாகலான்னு ஆசைப்பட்டாரு, அவர் தான் இவரா?
சின்ன வயசுல இருந்து என் மேல பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு என் சொத்தெல்லாம் திருடிட்டு போக தான் என்ன பொண்ணு கேட்டு வந்தேன். உன்னோட தகுதிக்கெல்லாம் இப்படிப்பட்ட பொண்ணு தான் கிடைக்கும். என்ன மாதிரி பணக்கார பொண்ணு கிடைக்காது. சொன்ன உடனே கோவத்தை பாரு. இனிமையாவது உங்க தகுதி தராதரத்துக்கு ஏத்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஷில்பா, இவங்கிட்டலாம் பேசி எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணுற?
மாமா பொண்ணுன்ற உரிமையில வீட்டு பக்கம்லாம் வர வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா? தள்ளு.
அவ இவ்ளோ பேச்சு பேசிட்டு போறா, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க. நமக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க. இந்நேரம் அவ பேசின பேச்சுக்கு நீங்க அவளை ரெண்டு அறை கொடுத்துருக்கணும்.
விடு ஆர்த்தி, இப்போ அவகிட்ட காசு பணம் இருக்க திமிரில் நம்மளை ஏளனமாக பேசிட்டு போறா. ஒரு நாள் அவகிட்ட இருக்க காசு நம்மகிட்டயும் இருக்கும். அப்போ நம்ம யாருன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியே இருக்காது. அதுவும் அவளுக்கு ஒரு நாள் புரியும். நீ வா போலாம்.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எனக்கு ஒரு உதவி வேணும். பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
என் புருஷன் உங்களுக்கு உதவி பண்ணுவாரு, என்னன்னு சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படணும்னு தான் நான் அப்படி சொன்னேன். எங்க கிட்ட காசு பணம் இல்லாதப்போ நீங்க பேசுனது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு தான் அப்படி பேசினேன்.
நல்லா இருக்கியா?
இருக்கேன்.
இப்போதான் அத்தையும் மாமாவும் கால் பண்ணாங்க. உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இந்தா 10 லட்ச ரூபாய்க்கான செக்.
உங்க தகுதி தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஆசைப்படணும். என்ன மாதிரி பணக்கார பொண்ணுங்கள்லாம் பார்த்து ஆசைப்படக்கூடாது, புரியுதா? தள்ளு. Thanks மாமா.
இப்போவும் சரி அப்பவும் சரி, எனக்கு காசை விட மனுஷங்க தான் முக்கியம். அதனால தான் நீ அன்னைக்கு எங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தியும் நான் இன்னைக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏய்
மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது தப்பு தான். இனிமே ஏழை பணக்காரங்கன்னு பிரிச்சு கேவலமா பார்க்க மாட்டேன். மன்னிச்சிருங்க மாமா.
பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும்.